பேரன்பு கொண்ட சொந்தங்கள் யாவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு முக்கியமான விஷயத்தை குறித்து நம்ம வந்து விழிப்புணர்வு செய்ய வேண்டிய ஒரு தேவை இருக்குது. அதைத்தான் நம்ம பண்ண போகிறோம். தென்காசி மாவட்டத்தைச் சேர்ந்த வாசுதேவநல்லூர் பகுதியில் இருக்கக்கூடிய அன்புக்குரிய தம்பி சுரேஷ், அதாவது தனி ஒருவன் அப்படின்னு யூடியூப் சேனல் வச்சு நடத்தக்கூடிய தம்பி, நேற்று முன்தினம் என்னுடைய வாட்ஸ்அப்புக்கு வந்து ஒரு தகவல் பரிமாறினார். என்ன பரிமாறினார் அப்படின்னா, அண்ணே பாருங்கண்ணே, ஒரு நபர் ஒரே ஊராட்சிக்கு 300 RTI போட்டிருக்காரு. இந்த 300 RTIக்கு இவ்வளவு செலவு பண்ணியிருக்காருண்ணே. இது குறித்து நீங்கள் வந்து ஒரு தெளிவான ஒரு விழிப்புணர்வை நீங்கள் மற்ற நண்பர்களுக்கு இதை குறித்து சொல்லணும். 300 RTI போடுற சம்பவத்தை கொஞ்சம் அதை எப்படி செஞ்சால் நல்லாயிருக்கும், இதை செய்கிறதுனால என்ன யூஸு, அதை எப்படி இன்னும் கூடுதலாக நீங்கள் செய்யும்போது அது உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல் ஆகுங்கிறத நீங்கள் இந்த ஆர்வமுள்ள நண்பர்களுக்கு கொஞ்சம் எடுத்து சொன்னீங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். இது ஒரு விழிப்புணர்வு தகவலாக போய் சேரும் அப்படின்னு சொன்னார். அதன் அடிப்படையில் நிச்சயம் நம்மளும் யோசித்து பார்த்ததில் இதை கண்டிப்பாக நம்ம ஒரு விழிப்புணர்வாக பதிவு பண்ணணும் அப்படிங்கிற ஒரு தேவை இருந்ததின் அடிப்படையில் இந்த வீடியோ பதிவை நம்ம பதிவிடுகிறோம். கடைசி வரைக்கும் இந்த வீடியோ பாருங்கள், இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. முதல்ல நமக்கு ஒரு உணர்வு வரும். என்னென்னா, ஒரு சாமானிய மனிதர்களுக்கு நமக்கெல்லாம் ஒரு உள்ளுக்குள்ளே ஒரு கோபம் இருக்கும். என்னென்னா, என் ஊராட்சியில் இவ்வளோ முறைகேடு நடக்குது, நான் இருக்கிற பேரூராட்சியில் இவ்வளோ ஊழல் நடக்குது, நகராட்சியில் இவ்வளோ ஊழல் நடக்குது, இதுக்கு எதிராக நான் வந்து களமாடணுங்கிற ஒரு எண்ணம் வந்து எனக்கு வருது அப்படின்னு நினைக்கிறதுல நீங்களும் சரி நானும் சரி பொதுநல சேவை செய்யக்கூடிய நபர்களுக்கு வரக்கூடிய ஒரு உணர்வு தான். அப்போ இதை கட்டுப்படுத்துறதுக்கு, இதை நிறுத்துவதற்கு என்ன வழி அப்படின்னு நம்ம யோசிக்கும்போது இந்த தகவல் பெறும் உரிமை சட்டத்தை பயன்படுத்தினா அங்கே நடக்கக்கூடிய முறைகேடுகளை கண்டுபிடித்திட முடியும் அப்படிங்கிற விஷயத்தை தெரிந்து கொண்டதுக்கப்புறம் நம்ம RTIங்கிற ஒரு விஷயத்தை முன்னெடுக்க நம்ம எல்லாருமே நினைக்கிறோம். 2017லேருந்து இன்னைக்கு காலகட்டம் வரைக்கும் நம்ம வந்து RTI பதிவு பண்ணிகிட்ருக்கோம். ஒரு 500க்கும் மேற்பட்ட RTI தான் இது வரைக்கும் நம்ம வந்து பதிவு பண்ணியிருக்கோம். இப்போ நம்ம சார்ந்த எண்ணற்ற நபர்கள் தினந்தோறும் RTI பதிவு பண்ணக்கூடிய நபர்களாக தான் இருக்கிறாங்க. ஹக்கீம்லாம் வந்து 3000க்கு மேலே பண்ணியிருக்காரு, காசிலாம் கிட்டத்தட்ட 3000க்கு மேலே RTI பதிவு பண்ணியிருக்காரு. அப்படிப்பட்ட ஒரு சூழலில் இந்த ஒரே ஊராட்சிக்கு நம்ம ஒரு 300 RTI அனுப்பலாம் அல்லது ஒரு 200 RTI அனுப்பலாம் அப்படிங்கிற ஒரு மனநிலையில் இருக்கக்கூடிய எண்ணற்ற நபர்களுக்கு நம்ம ஒரு விஷயத்தை சொல்ல வேண்டிய தேவை இருக்குன்னா, இப்போ இந்த 300 RTI 200 RTI எப்படி ரெடி பண்ணுறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு அமைப்பு, அதாவது ஒரு இயக்கம் சார்பாக அந்த RTI மாதிரியை வந்து ரெடி பண்ணியிருக்காங்க. அது இணையதளத்தில் அவங்க வந்து வெளியிடுறாங்க. வெளியிட்டு பொதுமக்களும் நீங்கள் பயன்படுத்திக்கிங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அது எதற்காக அவங்க வெளியிட்டாங்க அப்படின்னா, ஒரு குழுவாக சேர்ந்து ஒரு கூட்டமாக சேர்ந்து இதை நீங்கள் முன்னெடுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா ஒரு நபர் 300 RTI போடுறதுங்கிறது சாத்தியமற்றது. அதே சமயத்தில் ஒரு 30 பேர் தலைக்கு ஒரு 10 RTI போட்டால் அது ஒரு விதமாக இருக்கும். நீங்கள் அந்த மாதிரி யோசித்து பார்த்து நீங்கள் RTI போடுங்க. ஏன்னா அவங்க ஒரு டீமாக இருக்கிறதுனால RTI போடணும்னு நினச்சா ஒரே ஊராட்சிக்கு கிட்டத்தட்ட ஒரு 50 பேர் சேர்ந்து ஒரு 300 RTI போடுவாங்க.
ஒரு 100 பேர் சேர்ந்து ஒரு 1000 ஆர்டிஐ போடுவாங்க. தலைக்கு குறைஞ்சபட்சம் 10 ஆர்டிஐக்குள்ளே தான் வந்து அவங்க வந்து எழுதுவாங்க. இது அந்த இயக்கத்துடைய ஒரு நார்மலாக இருக்குது. இப்போ இதை வந்து 300 ஆர்டிஐ ஃபார்மட்டையும் பார்த்த உடனே இந்த 300 ஆர்டிஐ நம்ம ஒரே ஆளை அனுப்புனா என்ன அப்படிங்கிற மனநிலைக்கு வந்து ஒரு சில பேர் இதை பண்ணுறீங்க. அது வந்து பாராட்டுக்குரியது. ஆனால் அதில் இருக்கக்கூடிய மிஸ்டேக்ஸ்களை நான் சொல்ல ஆரம்பிச்சிடுறேன். என்னென்னா, ஃபஸ்ட்டு ஒரு ஆர்டிஐ அனுப்புவதற்கு எவ்வளவு செலவு வரும் அப்படிங்கிறத நீங்கள் யோசிங்க. அதாவது இன்றைக்கி ஒரு பதிவஞ்சல் அனுப்பணும் அப்படின்னா குறைஞ்சபட்சம் 25 ரூபாலேருந்து 30 ரூபா, 30 ரூபா வரைக்கும் வந்து பதிவஞ்சலுக்கு வாங்குறாங்க. அதில் குறைஞ்சபட்சம் ஒரு ஸ்டாம்ப்பு ஒட்டணும். நீங்கள் R1ல தகவல் கேட்கும்போது ஒரு ஸ்டாம்ப்பு ஒட்டணும், கோர்பி ஸ்டாம்ப் ஒட்டணும். இந்த கோர்பி ஸ்டாம்பு 10 ரூபாய்க்கு வந்து வாங்க முடியும். ஆனால் 10 ரூபாய்க்கு எல்லா இடத்துலையும் கிடைக்கிறது கிடையாது. குறைஞ்சபட்சம் 12லேருந்து 13 ரூபா வரைக்கும் அந்த ஸ்டாம்பை விற்கிறாங்க. ஸோ நீங்கள் இந்த விலைக்கு வாங்கி தான் அந்த ஸ்டாம்ப் ஒட்டணும். நீங்கள் இன்றைக்கி ஒரு இசேவை மையத்தில் போய் ஒரு பிரிண்ட் எடுக்கணும்னா 10 ரூபா நீங்கள் செலவு பண்ணணும். 30 ஒரு 13 43, அதுக்கப்புறம் ஒரு 10 53 ரூபா நான் செலவு 3 ரூபாய் தள்ளிடுவோம். ஒரு ஆர்டிஐக்கு குறைஞ்சபட்சம் அனுப்புவதற்கு ஒரு 50 ரூபா செலவு வரும்னு வச்சுங்க. இப்போ 300 ஆர்டிஐ வந்து ஒரே நபர் அனுப்புறதுக்கு முயற்சி பண்ணும்போது எவ்வளோ செலவு வருது? 15,000 ரூபா செலவு வருது. 15,000 ரூபா தானேங்க. அவர் ஊராட்சி அவர் திருத்துறதுக்காண்டி ஒரு ஆர்டிஐ போட நினைக்கிறாரு. ஒரு 15,000 ரூபா செலவு பண்ணுறதுக்கு எவ்வளோ பெரிய விஷயத்தை அவர் நம்ம பாராட்டி ஆகணும்னு நம்மெல்லாம் சொல்ல நினைப்போம். அப்படி இல்லை, 15,000 ரூபா செலவு பண்ணி அவர் ஆர்டிஐ 300 ஆர்டிஐ அனுப்பிட்டார். ஓகே, மகிழ்ச்சி, சந்தோஷம். அதே சமயத்தில் 300 ஆர்டிஐக்கும் பிடிஓ ஆஃபீஸ்லேருந்து பதில் தந்துடுவாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா அங்கே தான் சிக்கல் இருக்குது. இப்போ 300 ஆர்டிஐக்கு அவங்க பதில் தரலைன்னா அடுத்த கட்ட நகர்வு என்ன? அடுத்த கட்ட நகர்வு என்ன? அப்போ 300 ஆர்டிஐக்கு நம்ம அப்பீல் போய் ஆகணும். அப்பீல் போகிறதுக்கு நம்ம ஸ்டாம்ப் போட்ட தேவையில்லை. இப்போ வந்து 50 ரூபாலேருந்து 10 ரூபா குறைச்சி 40 ரூபான்னு வரும். இப்போ முன்னாங்க 12, முதல்ல ஒரு 15, இப்போ ஒரு 12, 27,000 ஆச்சு இல்லையா? அதுக்கப்புறம் நீங்கள் வந்து 19/1 போய் முதல் மேல்முறையீடு போயும் பதில் தரலை அந்த 300 ஆர்டிஐக்கு அப்படின்னா மறுபடியும் நீங்கள் தகவல் ஆணையம் போகணும். அப்போ அந்த தகவல் ஆணையம் போகிறதுக்கு ஒரு 40 ரூபா செலவு பண்ணி வச்சு மறுபடியும் எவ்வளோ ஆச்சு? 12,000 ரூபா செலவாச்சா? அப்போ ஏற்கனவே எவ்வளோ ஆச்சு? 27 12. நீங்கள் வந்து 39,000 ரூபா செலவு பண்ணி ஆர்டிஐ அனுப்புறதுக்கு ஒரு சாமானியனால் முடியுமா அப்படின்னு கேட்டால் சாத்தியமற்ற ஒன்று. நீங்கள் அது தொடர்ச்சி 300 ஆர்டிஐ ஃபஸ்ட்டு நீங்கள் ஆக்ரோஷத்தில் அனுப்பிடுவீங்க, மாற்றுக்கிறது கிடையாது. அதை ஃபாலோ பண்ணணும்ல, அடுத்த கட்ட நகர்வுக்கு அதை போகணும்ல. இப்போ அந்த 300 ஆர்டி 50 பேர் அனுப்பிட்டாங்கன்னா தலைக்கு 5 ஆர்டி 10 ஆர்டி வரும்போது அவங்க ஈஸியாக அடுத்த அடுத்த நகர்வு கொண்டு போயிடுறாங்க அந்த இயக்கத்தை சார்ந்தவர்கள். ஆனால் ஒரு தனிநபர் நீங்கள் அதை முயற்சி பண்ணும்போது எப்படி சக்ஸஸ் பண்ண முடியும்? உங்களால் முடியாது. அதற்கு இன்னொரு வழி இருக்குன்னா, இந்த 300 ஆர்டிஐ ஃபார்மெட்டை நீங்கள் வந்து இணையத்தில் எடுத்துடுறீங்க. எடுத்துகிட்டு அதை எழுத ஆரம்பித்து நீங்கள் அப்படியே வந்து பேர் மாவட்டம் மட்டும் நீங்கள் எழுதிட்டு கீழே சைனை மட்டும் போட்டு அந்த பிரிண்ட் எடுத்து நீங்கள் அப்படியே ஸ்டாம்ப் போட்டு அனுப்பிவிட்றீங்க. ரொம்ப சிம்பிளான வேலைன்னு நினைக்கிறீங்க. அதில் மேக்ஸிமம் என்னென்னா ஒரே ஒரு ஆர்டிஐக்கு ஒரு தகவல் மட்டும்தான் கேட்டிருப்பாங்க. இப்போ 300 ஃபார்மட்னா 300 தகவல் தான் கேட்டிருப்பாங்க. இப்போ ஒரு ஆர்டிஐயில் குறைஞ்சபட்சம் 20 தகவல் வரைக்கும் நான் ஒரு அதில் வரைமுறை கிடையாது, இத்தனை தகவல் தான் கேட்கணும் வரைமுறை கிடையாது. நீங்கள் எத்தனை தகவல் வேணாலும் கேட்கலாம். ஆனால் குறைஞ்சபட்சம் ஒரு 15 தகவல்களை ஒரு ஆர்டிஐயில் நீங்கள் கேட்கலாம். இப்போ நீங்கள் அந்த லெவலுக்கு இறங்கி வாங்க. இப்போ 300 தகவல்களை 300 ஆர்டிஐயில் கேட்பதுக்கு பதிலாக ஒரு ஆர்டிஐயில் 15 தகவலை கேட்டிங்கன்னா ஒரு நபர் 20 ஆர்டிஐக்குள்ளே அந்த 300 ஆர்டிஐ சுருக்கிட முடியும். கரெக்டு தானே? அப்போ செலவு எவ்வளோ மிச்சமாகுது பாருங்கள். இப்போ ஒரு ஆர்டிஐக்கு 50 ரூபா செலவானா 20 ஆர்டிஐக்கு எவ்வளோ செலவாகுது? 1000 ரூபா செலவாகுது. அடுத்த அப்பீலுக்கு ஒரு 1000, அடுத்த ஒரு அப்பீலுக்கு எவ்வளவு? ஒரு 1000, 3000க்கு வேலை முடிஞ்சு. நீங்கள் யோசிச்சு பாருங்கள், 39,000 எங்கே இருக்குது, வெறும் 3000 எங்கே இருக்குது? அப்போ ஒரு ஆர்வத்தில் செய்யக்கூடிய செயல் வந்து உங்களுக்கு எவ்வளோ பின்னடைவு தரும். 300 ஆர்டிஐயுமே நீங்கள் ஃபாலோ பண்ணிடுவீங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி முன்னாடி வச்சிங்கன்னா உங்கள் மனசாட்சி விட்டு சொல்லுங்கள், நான் ஃபாலோ பண்ணிடுவேன் அப்படின்னு உங்களால் சொல்ல முடியுமா? இது ஒரு சாமானியன் செய்ய முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா முடியாத ஒரு விஷயம். ஆகவே அன்புக்கினிய உறவுகள், ஆர்டிஐ பயன்படுத்தக்கூடிய ஆர்வலர்கள் உணர்ச்சி வசப்பட்டு ஆக்ரோஷமாக ஒரு சில விஷயங்களை செய்வதை நீங்கள் தவிர்க்கணும் அப்படின்னு நான் கேட்டுக்கிறேன். அதுக்கு முன்னாடி நீங்கள் ஐடியாலஜியோடு செயல்பட்டீங்க அப்படின்னா, கவனத்தோடு செயல்பட்டீங்கன்னா நீங்கள் உங்களுக்கு வெற்றி வாய்ப்பை நீங்கள் கொஞ்சம் உங்கள் ஊராட்சிக்குள்ளே நடக்கக்கூடிய முறைகேடை கேட்கத்தானே நீங்கள் விரும்புகிறீங்க. அதை நீங்கள் ஒவ்வொன்றா ஏன் ஒவ்வொரு ஆர்டிஐயில் கேட்குறீங்க? 15 தகவலை ஒரே ஆர்டிஐயில் கேளுங்க. இப்போ அவங்களுக்கு பதில் தர்றவங்களுக்கும் ரொம்ப சிம்பிளாக இருக்கும், அடுத்து உங்களுக்கு பதில் தரல நீங்கள் மேல்முறையீடு போகிறதுக்கும் ரொம்ப சிம்பிளாக இருக்கும். ஸோ இதை நீங்கள் வந்து கவனத்தில் எடுத்துக்கொண்டு நீங்கள் செய்யக்கூடிய விஷயத்தை உள்வாங்கி செய்யுங்க. ஏன்னா இதை ஒரு நபர், ஒரு சில பேர் வந்து இந்த மாதிரி பண்ணுறாங்க. ஸோ அந்த பண்ணுற நபர்களுக்கு நம்ம ஒரு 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 ஆலோசனை, இது வந்து எப்படி சொல்கிறது அப்படின்னா, இதை இப்படி செய்யாதீங்கன்னு சொல்லலை, இப்படி செஞ்சீங்கன்னா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்கிறோம். இப்போ வந்து 300 ஆர்டிஐயை குறைஞ்சபட்சம் ஒரு 50 நபர்கள் பிரித்து அனுப்பும்போது அந்த இயக்கத்தை சார்ந்தவர்களுக்கோ இல்லை மற்ற நண்பர்களுக்கோ அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இல்லை நான் ஒரு கூட்டமைப்பாக இருக்கேன், எங்கள் ஊரில் ஒரு 20 இளைஞருக்கு நான் கூட்டமைப்பாக இருக்கோம்னா இந்த 300 ஆர்டிஐ பிரிங்க, பிரித்து தலைக்கு ஒரு 20 10 15 நீங்கள் பிரிச்சுக்கிட்டு அப்படி அனுப்புங்க. அந்த 10ஐயும் அந்த 15ஐயும் நீங்கள் வந்து கடைசி வரைக்கும் ஃபாலோ பண்ணுங்கள். தவறான பதில் தலை தவறான வரைக்கும் எடுத்துகிட்டு போங்க. இது சக்ஸஸ்ஃபுல்லாக போய் முடியும். ஆகவே எந்த ஒரு செயலையும் நாம் செய்வதற்கு முன்பாக இந்த செயல் வெற்றி பெறுமா என்று உட்கார்ந்து யோசித்து செயல்பட்டால் கண்டிப்பாக அதிலிருந்து தோல்விகளை ஒரு 30% நம்மளால் தவிர்த்திட முடியும், 70% நம்மளால் வெற்றி பெற்ற முடியும். ஸோ இதை தான் உங்களுக்கு ஒரு ஐடியாலஜியாக நான் சொல்ல விரும்புகிறோம். தயவு செய்து உங்களுக்கு ஒரு ஆர்வம் இருக்குது அப்படின்னா அந்த ஆர்வத்தை நீங்கள் வந்து அப்படியே வச்சுக்கோங்க, அதை ஐடியாலஜியோடு நீங்கள் சேர்த்து பயன்படுத்துங்க அப்படிங்கிறத உங்களுக்கு ஒரு விழிப்புணர்வு தகவலாக உங்களுக்கு சொல்லிக்க விரும்புகிறேன். இன்னொரு தகவலை உங்களுக்கு சொல்லலாம்னு நினைக்கிறேன். என்னென்னா, நீங்கள் ஒரு ஆர்டிஐக்கு 50 ரூபா செலவு பண்ண அவசியம் கிடையாது. இப்போ ஆன்லைன் ஆர்டிஐ வந்துருச்சு, இருந்தாலும் ஆன்லைன் ஆர்டிஐ வந்து அந்தளவுக்கு ஆக்டிவாக இல்லை என்றாலும் கூட நீங்கள் ஒவ்வொரு அலுவலகத்துக்கும் தகவல் கேட்பதற்கு நீங்கள் மெயில் அனுப்பலாம்னு சொல்கிறாங்க. அப்போ அந்த மெயிலுக்கு வந்து நீங்கள் அரசு கருவூலத்தில் போய் நீங்கள் வந்து ஆர்டிஐ தலைப்பின் கீழே நீங்கள் பணத்தை 10 ரூபா செலுத்திட்டு, கட்டணத்தை செலுத்திட்டு, அந்த நகலை நீங்கள் வந்து எடுத்துக்கிட்டு அதை நீங்கள் மெயிலில் வந்து நீங்கள் வந்து பிடிஎஃப்பை உருவாக்கி நீங்கள் தகவல் கேட்டிங்கன்னா வெறும் 10 ரூபாயில் ஒரு ஆர்டிஐயோட செலவு முடிஞ்சிருது. வெறும் 10 ரூபாயோட முடிஞ்சிருது ஒரு ஆர்டிஐக்கான செலவு. எதற்கு 50 ரூபா வரைக்கும் நம்ம செலவு பண்ணுவோம். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் இருக்குது. இதையும் உறவுகள் கற்றுக்கொள்ளுங்க. இப்போ 300 ஆர்டிஐ வந்து வெறும் 3000க்குள்ளே நம்ம அனுப்பிட முடியும் அப்படிங்கிறதையும் நான் அந்த தகவலை சொல்லிக்க விரும்புகிறேன். ஸோ இதை உறவுகள் வந்து கவனத்தில் எடுத்துக்கொண்டு ஃபாலோ பண்ணுங்கள். தொடர்ந்து நம்ம சேனலோடு இணைந்திருங்க. எண்ணற்ற விஷயங்களை உங்களுக்கு நாங்கள் சொல்லிக் கொடுக்க நாங்கள் முயற்சி பண்ணுறோம். இந்த தகவலை ஏழை எளிய மக்களுக்கும் ஆர்டிஐ பயன்படுத்தக்கூடிய சமூக ஆர்வலர்களுக்கும் கடத்துங்க அப்படிங்கிறத உங்களுக்கு சொல்லிக்க விரும்புகிறேன். மீண்டும் நல்ல தகவலோடு உங்கள் வேறு வீடியோ மூலம் சந்திக்கிறேன். நன்றி.